எங்களோட i Tamil சேனல்ல உங்களுடைய தொழிலை விளம்பரப்படுத்த விரும்புறீங்களா? ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. கால் பண்ணுங்க, பிசினஸை டெவலப் பண்ணுங்க.
ஒரு சட்டமன்றத்தின் மரபுகளை காப்பாற்ற வேண்டிய சபாநாயகரே வரம்பு மீறி வார்த்தையாடுகிறார் என்றால் என்ன பொருள்? தேவையில்லாமல் கோட்சே ஏன் வருகிறார்? ஆளுநரை அவமதிக்க வேண்டும், ஆளுநரை காயப்படுத்த வேண்டும் என்பதற்காக பயன்படுத்தப்பட்ட வார்த்தை தானே அது. சாவர்கரை போல நீங்கள் பத்து நாள் ஜெயிலில் இருப்பீங்களா? சாவர்கர் மீது எனக்கு விமர்சனங்கள் உண்டு. ஆனால் நான் கேட்கிற கேள்வி, அந்தமான் சிறையில் ஆண்டு கணக்கில் காரிருளில் சொல்லொணா துயரங்களை அனுபவித்த மனிதன் சாவர்கர். உங்களால் அப்படி இருக்க முடியுமா? தேவையில்லாமல் ஒரு ஆளுநரை கோட்சேவின் வாரிசாகவும் சாவர்கரின் வாரிசாகவும் கொண்டு வந்து நிறுத்தி அந்த மனிதனை காயப்படுத்துவது உள்ளரசியல் இருக்கிறதா இல்லையா? நுண்ணரசியல் இருக்கிறதா இல்லையா? அப்படி நுண்ணரசியலில் ஈடுபடக்கூடியவராக சபாநாயகர் இருக்க வேண்டுமா என்பதுதான் என்னுடைய அர்த்தம் செறிந்த கேள்வி.
தேசிய கீதத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஆளுநர் உரையே புறக்கணித்தவர். ஆனா அப்பாவு அவர்கள் இப்படி பேசின பிறகு தேசிய கீதத்தையே அட்டன் பண்ணாம அப்படியே கிளம்பிட்டார். அப்ப இந்த இடத்துல ஆளுநர் அவர்கள் செஞ்சது சரிதான் அப்படின்றது பாக்குறீங்களா?
வேற என்ன செய்ய முடியும்? ஏங்க, உங்களை உட்கார வச்சு உங்க முகத்துக்கு நேராக மிக மோசமான வார்த்தை அபிஷேகத்தை செய்கிற பொழுது அதையும் பொறுத்து கொண்டு உட்கார்ந்துதான் இருக்க வேண்டும் என்றால் அவர் என்ன மகான்? போன ஆண்டு ஆளுநர் உரையின் போது நடந்தது அசம்பாவிதம். அன்றைக்கு கதாநாயகனாக இருந்தவர் பொன்முடி. இன்றைக்கு அந்த பொன்முடி எங்கே நிற்கிறார்? இன்றைக்கு சபாநாயகர் மாவீரனாக பேசியிருக்கிறார். நாளை என்ன நடக்கும் என்று பொறுத்து பாருங்கள்.
ஒரு தமிழக அரசு கொடுக்கிற உரையை படிப்பது தான் ஆளுநருடைய அதிகாரத்தில் சொல்லப்பட்டது. ஆனா அதை புறக்கணிச்சுட்டு போறதுன்றத வகையில பார்க்கும் பொழுது அவர் தானே பிரச்சனைக்கு ஆரம்ப புள்ளியா இருக்கிறாருன்ற ஒரு பார்வை வைக்கப்படுது.
ஏற்கனவே நாங்கள் எழுதி கொடுத்ததை நீங்கள் படிக்கவில்லை. இந்த முறையும் நாங்கள் தயாரித்து கொடுத்ததை நீங்கள் படிக்க மறுக்கிறீர்கள். இப்படியே நீங்கள் செய்தால் எப்படி வந்து இணக்கமான சூழலில் நாம் இந்த ஆட்சியை கொண்டு போக முடியும் என்று அன்பாக, தன்மையாக, மென்மையாக கேளுங்க.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் காமராஜர் மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் திரு tamilaruvi maniyan அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் தம்பி, நலமா இருக்கேன்.
சார், இன்னைக்கு தமிழக அரசியல் வட்டாரத்தில் முக்கியமான பேசு பொருளாக இருப்பது ஆளுநர் அவர்கள் சார்ந்த ஒரு விவகாரம்.
ஆண்டினுடைய சட்டப்பேரவை கூட்டத்தொடர், முதல் கூட்டத்தொடர் ஆளுநர் தொடங்கி வைப்பது. இதுல ஒவ்வொரு வருஷம், போன வருஷம் ஒரு சம்பவம் நடந்தது, இந்த வருஷம் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. சில வார்த்தைகளை புறக்கணித்தவர் இன்று ஒட்டுமொத்த உரையுமே புன புறக்கணித்திருக்கிறார் அப்படிங்கிற வகையில ஆளுநர் மீது விமர்சனங்களை ஆளும் கட்சியினர் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அங்கே நடந்த சம்பவத்துல உங்களுடைய முதல் பார்வை என்ன?
ஆளுநர் உரை என்பது முழுவதுமாக அவர் படித்துத்தான் தீர வேண்டும் என்று எந்த கட்டாயமும் அரசியலமைப்பு சட்டத்தில் கிடையாது. ஆளுநர் ஒரே ஒரு வரியை மட்டுமே சொல்லிவிட்டு முழுவதும் படித்ததாகவும் அவர் மக்களிடம் விட்டுவிட்டு உட்கார்ந்து கொள்ளலாம். அதுக்கெல்லாம் இடம் இருக்குது. இது ஆரிஃப் முகமது கான் கேரளாவில் செய்திருக்கிறார். கேரளாவில் ஆரிஃப் முகமது கான் ஆளுநராக இருக்கிறார். அவர் முழு பட்ஜெட் உரையை வாசிக்கவில்லை. அதனால் அது பிரச்சனை இல்லை. ஆனால் என்ன பிரச்சனைனா, ஆளுநர் வந்து தவிர்க்கப்பட வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது. நான் சொன்ன பிறகும் திருத்தாமலேயே நீங்கள் அப்படியே என்னிடம் கொண்டு வந்து படிக்க சொல்கிறீர்கள், அது என்னால் படிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறார். அதில் முழுக்க அரசியல் இருக்கிறது. அவர்களுடைய விருப்பு வெறுப்பு சார்ந்த செய்திகள் எல்லாம் இருக்கின்றன. எனவே ஆட்சியில் இருக்கக்கூடியவருடைய விருப்பு வெறுப்புகள் எல்லாம் இடம்பெற்றிருக்கிற அந்த பகுதிகளை நீக்கிவிடுங்கள் என்று நான் முதலிலேயே தகவல் கொடுத்தேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தால் நீக்கப்படாமலே இருக்கிறது என்று ஆளுநர் சொல்கிறார். இவர்கள் என்ன சொல்கிறார்கள்? நாங்கள் ஏற்கனவே அவருடைய கவனத்திற்கு கொண்டு போனோம், அவர் ஒப்புதல் அளித்ததைத்தான் நாங்கள் இன்றைக்கு கொடுத்திருக்கிறோம் என்கிறார். இதில் எது சரி எது தவறு நமக்கு தெரியவில்லை. தெரியாததை நாம் பேசி பயனும் இல்லை. ஆனால் இந்த போக்கு என்பது நல்லதா?
ஓகே.
ஒரு ஜனநாயக அமைப்பில் நீங்கள் ஒரு பக்கம் ஆளுநரும் இன்னொரு பக்கம் ஆட்சித் தலைவரும் இருவரும் இணைந்து செயலாற்றுவது என்பதுதான் ஒரு மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கு உகந்ததாக இருக்க முடியும். ஒரு கணவன் ஒரு பக்கம் மனைவி மறுபக்கமாக முகம் திருப்பிக் கொண்டாலே ஒரு குடும்பம் நாசமாகிவிடுமே. எனவே இருக்கக்கூடிய ஆளுநர் அவர் மத்திய அரசினுடைய பிரதிநிதியாக இருப்பவர். மத்திய அரசிடமிருந்து நாம் கேட்டு பெறுவதற்கு எவ்வளவோ இருக்கின்றன. எனவே இந்த ஆளுநருக்கு அனுசரணையாகவும் இருந்து அவர் மூலமாக இன்னும் கூடுதலாக நன்மைகளை இந்த மாநிலத்திற்கு பெற்றுத் தருவதற்குத்தான் ஒரு அரசு முயல வேண்டும்.
ஆனால் நீங்கள் அதில் குறிப்பிட்ட விஷயங்கள் என்ன அப்படின்னு ஒரு விஷயம் பார்க்க வேண்டியது இருக்குன்றத சொன்னீங்க.
ம் சொல்லுங்க சொல்லுங்க.
அதில் வந்து அதாவது திறமையான வெள்ள நிவாரண பணிகள், அதாவது அரசு மேற்கொண்ட வெள்ள நிவாரண பணிகள் குறித்தும், தமிழகம் வந்து அமைதி பூங்காவாக இருக்கிறது அப்படிங்கிற விஷயம் குறித்தும், உலக முதலீட்டாளர்கள் மாநாடு வெற்றி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறது குறித்தும், ஒன்று புள்ளி ஒன்று ஐந்து கோடி மகளிருக்கு உரிமை தொகை கொடுக்கப்பட்டது, மீனவர்கள் விடுவிப்பில் தமிழக அரசினுடைய பங்கு, இந்த மாதிரி எல்லாம் இருக்கு, இந்த மாதிரி இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க.
ம் ம் ம்
இதெல்லாம் பண்ணதை தானே சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய ஸ்டாண்ட்.
சரி, வெள்ளம் நிவாரணத்தில் மிக வெற்றிகரமாக இந்த அரசு ஈடுபட்டதா? சென்னையில் உள்ள மக்களிடம் சென்று கேளுங்கள்.
எந்த அளவுக்கு இவர்கள் வெள்ள பாதிப்பில் ஈடுபட்டு சிக்கி தவித்து சீரழிந்த மக்களுக்கெல்லாம் விரைந்து சென்று மீட்பு பணியில் ஈடுபட்டு எந்த அளவுக்கு வேக வேகமாக அவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டினார்கள் என்பதையெல்லாம் அந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களிடம் போய் கேளுங்கள். ஒவ்வொன்றாக எடுத்துக்கொள்ளலாம். ஒரு ஆட்சி என்பது என்னென்ன செய்தது, செய்ய விரும்பியது, கூடுதலாக சிலவற்றை சொல்வது என்பது இருக்கத்தான் செய்யும். நான் அதையெல்லாம் பெரிதாக பொருட்படுத்தலை. ஆனால் நான் சொல்லக்கூடிய இந்த வினை விளை காலம்னு சொல்கிறது இதை பற்றி இல்லை. ஒரு சபாநாயகர் வந்து தேவையில்லாமல் கோட்சேவனுடைய வாரிசாக நீங்கள் இருக்கும்போது உங்களை எப்படி சமாளிக்கிறதுன்னு எங்களுக்கு தெரியும் இந்த சட்டமன்றத்தில் சொல்வது தான் வினை விளை காலம். தேவையில்லாமல் கோட்சே ஏன் வருகிறார்? ஆளுநரை அவமதிக்க வேண்டும், ஆளுநரை காயப்படுத்த வேண்டும் என்பதற்காக பயன்படுத்தப்பட்ட வார்த்தை தானே அது. ஒரு சட்டமன்றத்தின் மரபுகளை காப்பாற்ற வேண்டிய சபாநாயகரே வரம்பு மீறி வார்த்தையாடுகிறார் என்றால் என்ன பொருள்? நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்துவிட்ட காரணத்தினாலேயே ஆட்சி உங்களிடம் இருக்கிறது, அதிகாரம் உங்களிடம் இருக்கிறது என்பதற்காக எதையும் நீங்கள் பேசுவீர்களா? உங்கள் பேச்சுக்கும் உங்கள் விமர்சனத்திற்கும் எல்லையே கிடையாதா? ஆனால் உங்கள் தவறுகளை சுட்டி காட்டக்கூடியவர்களிடம் மட்டும் நீங்கள் எல்லை காண பார்க்கிறீர்கள். எங்காவது ஒரு வரி வரம்பு மீறி எவனாவது பேசிவிட்டதாக தெரிந்தால் அடுத்த நிமிடமே காவல்துறை அதிகாரிகள் வந்து வீட்டு கதவை தட்டுகிறார்கள், கொண்டு போய் சிறையில் அடைக்கிறார்கள். எல்லை மீறி யார் பேசினாலும் தண்டனைக்கு உரியவர்கள் தான். நானே பேசினாலும் தண்டனைக்குரியவர்கள் தான். ஏனென்றால் ஒரு எல்லைக்கு உட்பட்டு தான் நம்முடைய கருத்துக்களை வெளிப்படுத்த வேண்டும். சாதாரண மனிதர்களுக்கே ஒரு எல்லைக்கு உட்பட்டு நாகரிகமாக கருத்துக்களை வெளிப்படுத்த வேண்டும் என்ற நிலை இருக்கிற பொழுது ஒரு சபாநாயகர், சட்டமன்றத்தினுடைய கண்ணியத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பிலே இருப்பவர், ஆளுநரை பார்த்து நீ கோட்சேவினுடைய வாரிசு என்று எதை சொல்கிறீர்கள்?
இல்ல, அதே சொல்ற சபாநாயகர் தான் தமிழ்நாடு சட்டமன்றம் எப்பொழுதும் வந்து ஆளுநர்களுக்கான, ஆளுநர் கூட முரண்பாடுகள்லாம் இருந்தாலும் ஆளுநருக்கான மாண்புகளை வழங்குவதில் தவறாமல் இருந்து கொண்டிருக்கிறது, செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
ம்
இருந்தாலும் இந்த விஷயம்னு சொல்லிட்டு அந்த பிஎம் கேர்ஸ்ல இருந்து வெள்ள நிவாரணம் கொடுத்துருக்கலாம்ல அப்படி நாங்கள் கேட்கலாம்னு கேட்டுட்டு தான் இந்த விஷயத்தை வைக்கிறார். ஆண்டாண்டு காலமாக மாண்புகளையும் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது அப்படிங்கிறத சொல்றாரு.
இல்லை, போன ஆண்டும் மாண்பு கொடுக்கலையே. போன ஆண்டு ஆளுநர் எழுந்த பொழுது க க பொன்முடி என்ன கையை காட்டி என்ன வார்த்தையை பயன்படுத்தினார்? நான் என்ன சொல்கிறேன், போன ஆண்டு ஆளுநர் உரையின் போது நடந்தது அசம்பாவிதம். அன்றைக்கு கதாநாயகனாக இருந்தவர் பொன்முடி. இன்றைக்கு அந்த பொன்முடி எங்கே நிற்கிறார்? ஒன்றா, இன்றைக்கு சபாநாயகர் மாவீரனாக பேசியிருக்கிறார். நாளை என்ன நடக்கும் என்று பொறுத்து பாருங்கள்.
இன்றைய பொன்முடியின் நிலை நாளை அப்பாவின் நிலைவாக மாறும்னு எதிர்பார்க்கிறதா? இது
வர வேண்டும், நான் அது வர வேண்டும். இல்லை என்றால் எப்படி நீங்கள் வந்து இது போன்ற மனிதர்கள் எல்லை மீறி, வரம்பு மீறி, கண்ணியம் தவறி வார்த்தையாடுவது என்பது வளர்ந்து கொண்டே போனால் இந்த ஜனநாயகம் எங்கே போய் நிற்கும்னு கேட்கிறேன். நான் ரொம்ப பொறுப்புணர்வோடு தான் நான் சபாநாயகரை கேட்கிறேன். சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் வரம்பு மீறி வார்த்தையாடினால் அவர்களை கட்டுப்படுத்துவதற்கும் நெறிப்படுத்துவதற்கும் தான் சபாநாயகர் நாற்காலியில் உங்களை கொண்டு வந்து உட்கார வைத்திருக்கிறார்கள். வேலியே பயிரை மேய்வது போன்ற கதை தானே இது. நீங்கள் இத்தனைக்கும் ஒரு ஆசிரியராக இருந்தவர், நீங்களே இப்படி வரம்பு மீறி வார்த்தையாடலாமா? ஏன் கோட்ஸே வந்தார் என்று தான் நான் கேட்கிறேன். நீங்கள் உங்களுக்கான உரிமைகளை பேசுங்கள்.
சாவர்கரையும் சொல்லியிருக்கிறார்.
அதான் கோட்ஸே, சாவர்கர் எல்லாம். சாவர்கரை போல நீங்கள் பத்து நாள் ஜெயிலில் இருப்பீங்களா? சாவர்கர் மீது எனக்கு விமர்சனங்கள் உண்டு, புரிகிறதா? ஆனால் நான் கேட்கிற கேள்வி, அந்தமான் சிறையில் ஆண்டு கணக்கில் காரிருளில் சொல்லொணா துயரங்களை அனுபவித்த மனிதன் சாவர்கர். உங்களால் அப்படி இருக்க முடியுமா? சாவர்கருடைய வரலாற்றை முழுவதுமாக படிக்கணும், எங்கிருந்து தொடங்கி எங்கே. ஆனால் சாவர்கர் என்பவர் தீவிரவாதி, அதனால் நான் அதை உடன்பட மாட்டேன். சாவர்கருடைய நடைமுறையை, அவருடைய சித்தாந்தம் இவற்றுக்கெல்லாம் எதிரி நான். ஆனால் அந்த மனிதன் ஆண்டு கணக்கில் காரிருளில் கம்பிகளுக்கு உள்ளே கடுந்தவம் இயற்றினானே, அந்த நிலையோடு உங்களை ஒப்பிட்டு பார்த்தால் உங்களால் பத்து நாள் தாங்க முடியுமா? அதனால் நான் இதை இதை நீளமாக பேச விரும்பலை. சுருக்கமாக சொல்வது, உண்மையில் கண்டனத்திற்கு உரியது அப்பாவினுடைய பேச்சு.
இப்போ இந்த விஷயத்துல ஆரம்ப புள்ளியாக ஆளுநர் இருக்கிறார். ஏன்னா ஒரு தமிழக அரசு கொடுக்குற உரையை படிப்பது தான் ஆளுநருடைய அதிகாரத்தில் சொல்லப்பட்டது. ஆனா அதை புறக்கணிச்சுட்டு போறதுன்றத வகையில பார்க்கும் பொழுது அவர் தானே பிரச்சனைக்கு ஆரம்ப புள்ளியா இருக்கிறாருன்ற ஒரு பார்வை வைக்கப்படுது.
அவர் பிரச்சனைக்கு உரிய ஆரம்ப புள்ளியாக இருக்கிறார் என்றால், நீங்கள் எப்பொழுதுமே you should make your opponent to stand on the defensive side. புரியுதுங்களா? பதில் சொல்ல வேண்டிய இடத்தில் உங்களுடைய எதிராளியை நிற்க வைத்துவிட்டு நீங்கள் பேச வேண்டும். நீங்கள் இப்பொழுது இந்த அப்பாவு இது மாதிரியான வார்த்தைகளை பேசவில்லைன்னு வச்சுக்கோங்க, ஆளுநர் வந்து செய்தது சரியான்னு நீங்கள் கேட்கலாம். நான் கூட அது உண்மைதானே, ஆளுநர் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளை கொண்ட சட்டமன்றம், அந்த சட்டமன்றத்தில் பெரும்பான்மை சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்ட கட்சி எதுவோ அது ஆட்சி. அந்த பெரும்பான்மை உறுப்பினர்கள் யாரை விரும்புகிறார்களோ அவர் முதலமைச்சர். எனவே அவர் தலைமையில் ஒரு அரசு. இவையெல்லாம் ஜனநாயகத்தினுடைய அடிப்படை பண்புகள் தான். எனவே அவர்கள் தயாரித்து கொடுக்கக்கூடிய ஒரு உரை, நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய ஒரு மக்களால் ஆளுநர் இல்லை. அதனால் ஆளுநர் வந்து அவரை விட மக்களுக்காக நேரடியாக பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு ஆட்சியாளர்களுக்குத்தான் இருக்கிறது. இவையெல்லாம் சரி. ஏற்கனவே நாங்கள் எழுதி கொடுத்ததை நீங்கள் படிக்கவில்லை, இந்த முறையும் நாங்கள் தயாரித்து கொடுத்ததை நீங்கள் படிக்க மறுக்கிறீர்கள். இப்படியே நீங்கள் செய்தால் எப்படி வந்து இணக்கமான சூழலில் நாம் இந்த ஆட்சியை கொண்டு போக முடியும் என்று அன்பாக, தன்மையாக, மென்மையாக கேளுங்க.
இதை விட்டு விட்டு நீங்கள் வந்து இப்பொழுது ஆளுநர் செய்த தவறு பெருசாக எனக்கு படலை. தேவையில்லாமல் ஒரு ஆளுநரை கோட்சேவின் வாரிசாகவும் சாவர்கரின் வாரிசாகவும் கொண்டு வந்து நிறுத்தி அந்த மனிதனை காயப்படுத்துவது உள்ளரசியல் இருக்கிறதா இல்லையா? நுண்ணரசியல் இருக்கிறதா இல்லையா? அப்படி நுண்ணரசியலில் ஈடுபடக்கூடியவராக சபாநாயகர் இருக்க வேண்டுமா என்பதுதான் என்னுடைய அர்த்தம் செறிந்த கேள்வி.
இப்போ தேசிய கீதத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஆளுநர் உரையே புறக்கணித்தவர். ஆனால் அப் அப்பாவு அவர்கள் இப்படி பேசின பிறகு தேசிய கீதத்தையே அட்டன் பண்ணாமல் அப்படியே கிளம்பிட்டார். அப்போ இந்த இடத்துல ஆளுநர் அவர்கள் செஞ்சது சரிதான் அப்படின்றது பார்க்குறீங்களா?
வேற என்ன செய்ய முடியும்? ஏங்க உங்களை உட்கார வச்சு உங்கள் முகத்துக்கு நேராக மிக மோசமான வார்த்தை அபிஷேகத்தை செய்கிற பொழுது அதையும் பொறுத்து கொண்டு உட்கார்ந்து தான் இருக்க வேண்டும் என்றால் அவர் என்ன மகானா? இல்லை அவர் முற்றும் துறந்த ஞானியா? இதே முதல்வரை உட்கார வைத்துக் கொண்டு இந்த முதல்வருக்கு எதிராக சட்டமன்றத்தில் மிக மோசமான வார்த்தைகளை அள்ளி வீசினால் முதல்வர் பொறுமையாக உட்கார்ந்து கேட்டுக்கொண்டிருப்பாரா? சொல்லுங்கள். ஆளுநர் தனிநபராக உள்ளே இருக்கிறார். ஆனால் முதல்வருக்கு பின்னால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஏறக்குறைய நூற்றி இருபது நூற்றி முப்பது சட்டமன்ற உறுப்பினர் பின்னாலே இருக்கிறார். நீங்கள் முதலமைச்சருக்கு எதிராக இப்படி ஒரு மோசமான வார்த்தையை சொல்லி அவரை காயப்படுத்த நினைத்தால் அடுத்த கணமே நூத்தி முப்பது அம்புகள் உங்களுக்கு எதிராக பாயாது? பாயுமா இல்லையா?
இல்லை, நீங்கள் இந்த பக்கம் இந்த சமாதான போக்கு இருக்கலாம் அப்படின்றத இப்போ சொன்னீங்க.
ஆமா,
அதே சமாதான போக்கு ஆளுநர் தரப்பும் இரு இருந்திருக்கலாம் இல்லையா?
இருக்கணும்னா நான் சொல்றேன். அதாவது ஆளுநரும் பொறுப்பை உணர்ந்து அவருடைய கடமை எதுவோ அதை அவர் ஆற்ற வேண்டும். அதில் மாற்று கருத்துக்கு இடமே கிடையாது. நான் தான் உங்களுக்கு விளக்கமாக அழகாக சொன்னேனே, ஆளுநர் நியமன பதவியை அலங்கரிப்பவர், மத்திய அரசினுடைய தூதுவராக இந்த மாநிலத்தில் என்ன நடக்கிறது, ஆட்சி ஒழுங்காக நடக்கிறதா, சட்டம் ஒழுங்கு கெடாமல் இருக்கிறதா, இவற்றை கண்காணிப்பது தான் அவருடைய வேலை. அது ஒரு கடிவாளம் தான், அவ்வளவுதான். ஆனால் மக்கள் நேரடியாக தேர்ந்தெடுக்கக்கூடிய மனிதர்கள் சட்டமன்றத்திற்கு போகிறார். அவர்கள்தான் மக்களுடைய பிரதிநிதிகள். அந்த பிரதிநிதிகளில் பெரும்பான்மை பிரதிநிதிகளாக இருக்கக்கூடிய கட்சி எதுவோ அந்த கட்சியின் மூலமாக ஒருவர் முதல்வராகிறார், அவர் அமைச்சரவையை உருவாக்குகிறார். அது வந்து மக்களுக்கு நேரடியான பொறுப்பு, அக்கௌண்டபிலிட்டி, அது அவர்களுக்கு தான் உண்டு. அதனால் வந்து அவர்கள் தயாரித்து கொடுக்கிற ஒரு அறிக்கையை படிக்க வேண்டியதுதான். அதில் மிக மோசமாக நீங்கள் வந்து வன்முறையை வளர்த்தெடுக்கிற மாதிரி, அல்லது நான் ஒரு சான்றுக்கு சொல்கிறேன், தமிழ்நாடு தனியாக பிரிய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய தணியாத தாகம், நீங்கள் இப்படியே நடந்து கொண்டிருந்தால் ஒரு நாள் ஒரு எம்பி பேசலையா, காங்கிரஸ் எம்பி, இப்படியே தென்னாட்டை புறக்கணித்தால் தென்னாடே தனி நாடாகும்னு ஒரு காங்கிரஸ் எம்பியே பேசலையா? அது மாதிரி எல்லாம் ஆட்சேபகரமான வார்த்தைகள் அதிலே இருந்து விஷமத்தனமான அரசியல் நோக்கங்களோடு அங்கே வாசகங்கள் இருந்து அவற்றை என்னால் படிக்க முடியாது. அப்படி நான் படித்தால் எந்த அரசியலமைப்பு சட்டத்தின் படி நான் இங்கே உட்கார்ந்து கொண்டு அதை பாதுகாப்பதற்காக இருக்கிறேனோ அதற்கு முற்றிலும் எதிராக நான் செயல்படுவதாக பொருள்படும். எனவே என்னால் முடியாது என்று சொன்னால் அது புரியும். மற்றபடி சாதாரணமாக வெள்ள நிவாரணத்தில் நாங்கள் வெற்றிகரமாக அப்படி தான் சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் வெள்ள நிவாரணத்தை அவள் வெற்றிகரமாக ஒன்றையும் சந்திக்கலை, ஆனாலும் வந்து நாங்கள் வெள்ள நிவாரண பணியில் தோல்வி அடைந்து விட்டோம், மக்களுடைய கோபத்திற்கு ஆளானோம், இப்படி எந்த அரசாவது சொல்லுமா? அதனால் அவர்கள் என்ன சொல்லுவாங்க, நாங்கள் சிறப்பாக பணியாற்றிருக்கோம் எல்லாம் சொல்லுவாங்க. சரி, நீங்கள் படிச்சுட்டு போக வேண்டியது தானே, அதெல்லாம் ஓகே, எனக்கு அதிலெல்லாம் மாற்று கருத்தே இல்லை.
ஸோ இவரும் படிச்சிருக்கணும், இவரும் இப்படி பேசியிருக்க கூடாது.
இவர் படிச்சிருக்கணுன்றது வந்து படிக்காமல் தவிர்த்தது என்னை பொறுத்தவரையில் சாதாரண குற்றம். ஆனால் சபாநாயகர் ஆளுநருக்கு எதிராக மிக கேவலமான முறையில் கண்ணியம் தவறி அநாகரிகமான வார்த்தைகளை பிரயோகித்தது மிக மோசமான குற்றம், மிக மிக மோசமான குற்றம்.
ஸோ நான் இந்த பகுதியில் இப்போ நிறைவாக மக்களோட ஒரு புரிதலுக்காக கேட்கணும்னு நினைக்கிறேன். ஒரு பக்கம் சேர்ந்து செயல்பட வேண்டிய அரசும் ஆளுநரும் இப்படி மோதிக்கொள்வதால் சாமானிய மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுகிறார்கள்?
நிச்சயமா நிச்சயமா நான் சொல்வது என்னன்னா, ஒரு ஆளுநருக்கும் சமூக பொறுப்பு இருக்கிறது, மக்கள் நலன் சார்ந்த சிந்தனை இருக்க வேண்டும். ஆட்சியில் இருப்பவர்களும் இந்த ஆளுநரை தேவையில்லாமல் உரசிக் கொள்வதன் மூலம் மத்திய அரசிடமிருந்து நாம் முறையாக பெறக்கூடிய பல்வேறு நன்மைகளை அடைய முடியாமல் போய்விடுமோ, இந்த மனிதன் தடுப்புச் சுவராக இருந்து விடுவாரோ, எதற்கு தேவையில்லாமல் இந்த மனிதனோடு நாம் உரசி பார்ப்பது என்ற புரிதலோடு இவர்களும் இருக்க வேண்டும். நீங்கள் ரெண்டு பேரும் பாக்கு வெட்டியாக ஒரு ரெண்டு முனைகளில் போட்டு அழுத்தினால் இடையில் பாக்கை போல் சிக்கி தவிப்பது யார்? மக்கள் தானே. அதனால் இது இது ஜனநாயகத்திற்கும் நன் நல்லதல்ல. மக்கள் நலன் சார்ந்து சிந்தித்தால் இந்த ரெண்டு பேருமே தவறான பாதையில் சென்று கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான்.
ஆனால் அங்கே ஸ்டா முதல்வர் அவர்கள் ஏதாவது பேசியிருக்கணும்னு எதிர்பார்த்துருக்கீங்களா எதிர்பார்க்குறீங்களா?
முதல்வர்
அங்கே இன்னைக்கு நடந்த சட்டப்பேரவை ஏதாவது பேசியிருக்கணும்.
முதல்வர் உண்மையிலேயே சபையின் மாண்பை அவர் காப்பாற்ற வேண்டும் என்று கருதி இருந்தால் எழுந்து நின்று சபாநாயகர் அவர்கள் இப்படி சொல்லி இருக்கக்கூடாது. ஏன்னா சட்டமன்றத்தை பொறுத்தவரையில் சபாநாயகர் தான் முதன்மையானவர்.
எஸ்,
நீங்கள் சபாநாயகர் நாற்காலியில் மரபு தெரியுங்களா? சபாநாயகர் அமர்ந்திருக்கணும். முதலமைச்சர் உள்ளே வரும்போது கூட சபாநாயகர் எழுந்து நிற்கக்கூடாது. இதுதான் மரபு. உங்களுக்கு நான் ஒரு வரலாற்று சான்று சொல்கிறேன். இந்த விவேக் படத்தில் ஒன்று எப்படி இருந்தவன் எப்படி ஆயிட்டேன்னு பார்த்தீங்களா, அப்படி தான் நம்ம இன்றைக்கி ஆயிருக்கோம். அனந்த சயனம் ஐயங்கார்னு சொல்லிட்டு நாடாளுமன்றத்தினுடைய சபாநாயகராக இருந்தார். அவர்களெல்லாம் அறிவிற் சிறந்தவர்கள், பண்பாடு மிக்கவர்கள், மக்கள் நலன் சார்ந்து செயற்படுவதையே பொது நோக்கமாக கொண்டு பொதுவெளிக்கு வந்தவர்கள். அனந்த சயனம் ஐயங்கார் சபாநாயகர், ஜவஹர்லால் நேரு பிரதமர்.
ஜவஹர்லால் நேரு ஒரு சில விஷயங்களை பேசுவதற்காக ஒரு துண்டுச்சீட்டு கொடுத்து சபாநாயகரை பிரதமர் அறைக்கு வர சொல்லி சீட்டு கொடுத்தார். சபாநாயகர் என்ன செய்தார் தெரியுமா? அவர் பிரதமராக இருக்கலாம், அவர்தான் என் அறையை நோக்கி வர வேண்டுமே தவிர அவர் அறையை நோக்கி நான் செல்வது என்பது இந்த நாற்காலிக்கு தகாது. தனிப்பட்ட அனந்தசயனம் ஐயங்காரை விட ஜவஹர்லால் பெரிய மக்கள் செல்வாக்குள்ளவர், அது வேற. ஆனால் நான் இப்பொழுது சபாநாயகர், அவர் பிரைம் மினிஸ்டர், அவர்தான் என்னை வந்து பார்க்கவர், நான் அவரை பார்க்கக்கூடாது, அது சட்டத்திற்கு முரணானதுன்னு சொன்ன அந்த காலம் முடிஞ்சு போச்சு. இப்போதான் வந்து முதலமைச்சர் வரும்போதே முதல்ல அவர் வருகிறார் என்ற அறிவிப்பு கிடைச்சும் எழுந்துங்கிறாங்களே, அது கூட அப்படியே முதுகு குனிந்து முகம் நிலம் பார்த்து சேடப்பட்டி. இதுக்கு முன்னே வந்து அதிமுகவில் ஜெயக்குமார் ஒரு முறை சபாநாயகராக இருந்திருக்காரு.
ஆமாம், தன் தன தனபால் இருந்திருக்கிறாரு.
அப்புறம் யார் யார் இருந்தாங்க கொஞ்சம் பட்டியலாக சொல்லுங்க. தனபால் இருந்திருக்காரு.
இப்போ ரீசெண்டாக அவங்களும் ம்
இவங்கெல்லாம் வந்து எப்படி அப்படியே முதுகெலும்புள்ள மனிதர்களா? ஜெயலலிதா வரும்போது உட்கார்ந்து கொண்டிருக்க முடியுமா அவர்களால்?
ம்
ஆனால் உட்கார்ந்து இருக்க வேண்டும், புரியுதா? ஏனென்றால் சபைக்கு அவர் தான் முதன்மையானவர். ஆனால் அந்த முதன்மையானவரே கட்சியில வந்து அவர் முதலமைச்சர் சொல்வதை கேட்கக்கூடிய இடத்துல தான் இருக்கார். அவரு கட்சியின் கருணையினால் தானே அவர் சபாநாயகராக இருக்காரு. கட்சி நினைத்தால் ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து சபாநாயகர் ஒரே நாள் தூக்கி போட்டுடலாமே. அப்போ இவருடைய விதி எழுதக்கூடிய இடத்தில் இருப்பது யாரு? முதலமைச்சர் தானே. அவராவது கொஞ்சம் எழுந்து நின்று, இல்லை அவர் தான் பேசலை, இருக்கவே இருக்கார். அதற்காகவே துரைமுருகன் துரைமுருகன் பக்கத்தில் பார்த்தாவது மெல்ல என்ன சபாநாயகர் இந்த மாதிரிலாம் பேசுகிறாரு.
அவர் தான் அதுக்கப்புறம் தீர்மானத்தையும் முன்மொழிஞ்சிருக்கிறாரு, கண்டன தீர்மானத்தை.
அவர் அவர்
போது அவர் சொல்லாத அந்த பகுதிகள் இடம் பெற்றிருக்கணும் அவை குறிப்பில் அப்படின்றத தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறாங்க. ஸோ அதை துரைமுருகன் அவர்கள் தான் வாசிச்சிருக்கிறாரு.
துரைமுருகன் வாசிப்பார், துரைமுருகன் இதையே வாசிக்கணும். நான் என்ன சொல்கிறேன், இதை நம்ம நேரம் நீளமாக பேசினாலும் ஒரே இடத்த தான் வந்து நிற்போம். நான் என்ன சொல்கிறேன், சபையின் மாண்பை சீர்குலைத்து விட்டார் சபாநாயகர். என்னுடைய குற்றச்சாட்டு இதுதான். இந்த சபையின் மாண்பை சீர்குலைத்த சபாநாயகரை வெறும் பார்வையாளராக பார்த்து கொண்டிருந்தார்கள் முதலமைச்சரும் மற்ற பெருமக்களும். இது வந்து எந்த வகையிலும் ஜனநாயகத்திற்கு சரியானதில்லை. நீங்கள் ஆளுநருக்கும் அரசுக்கும் இடையே இருக்கக்கூடிய முரண்பாட்டினால் மக்கள் நலன் பாதிக்கப்படுகிறது. ஆனால் அந்த ஆளுநரை இந்த சபாநாயகர் அசிங்கப்படுத்தியதன் மூலம் ஜனநாயகம் மிக மோசமான முறையில் களங்கப்பட்டு நிற்கிறது.
ஸோ பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்தவங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துக்கிட்டீங்க. அதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
ரொம்ப மகிழ்ச்சி தம்பி, வணக்கம்.